வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்கள், இன்றைக்கி 3 விதமாக கொழுக்கட்டை பண்ணி காட்ட போகிறேன். இந்த பாருங்கள், நட்ஸ் வச்சுருக்கேன். நட்ஸும் சர்க்கரை ஏலக்காய் போட்டு ஒரு பூரணம், தேங்காவும் சர்க்கரையும் போட்டு ஒரு பூரணம், வேர்க்கடலை தேங்காய் போட்டு ஒரு பூரணம் பண்ண போகிறோமா. நான் போட சொல்ல அளவெல்லாம் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கு மாவு வச்சுருக்கேன், அரிசி மாவு. 2 மணி நேரம் ஊற வச்சு பச்சரிசி கழுவி ஆற வச்சு அரைச்சி வறுத்து வச்சுருக்கோமா. அந்த மாவு நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை முறுக்கு, ஓட்டோட எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மாவு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் விற்கிற மாவு கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுருக்க மாவு இது. இதை பாருங்கள், 2 கரண்டி 2.5 கரண்டி போடுறேன் 3 கொழுக்கட்டைக்கும். உங்களுக்கு மாவு தேவையான அளவு போட்டுக்கோங்கம்மா. உப்பு ரொம்ப போடாதீங்க. அதை பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். தேங்காய் எண்ணெயோ நெய்யோ ஒரு கொஞ்சமாக ஒரு 2 சொட்டு விட்டுக்கோங்க போதும், அவ்வளோதான். நிறைய விட்டுறதைங்கம்மா, நல்லா இருக்காது. தேங்காய் எண்ணெய் விடுங்க, இல்லைன்னா நெய் விடுங்க. பாருமா, தண்ணி வந்து கொதிக்குது. நான் ஊற்றி கலறேன் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரிக்கோங்க, நிறைய ஊற்றிடாதீங்க மாவு. ஒரு ஒரு மாவு தண்ணி இழுக்குமா, ஒரு மாவு தண்ணி இழுக்காது. ஆனால் தண்ணி நீங்கள் வந்து ஊற்றி கலர சொல்ல எவ்வளோ இருக்குதோ பார்த்துட்டு வச்சுங்க. ஒரு 4 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா கிளறிட்டு தண்ணி ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி கணக்கு பார்த்து எடுத்து கலரிக்கோங்க. இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் விடுறேன். நான் கொஞ்சம் ஈரிக்கிடும் ஆறுச்சுன்னா நான் கொஞ்சம் விட்டுக்கிறேன், அவ்வளோதான் போதும். தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். அப்போ தான் அந்த மாவு வெந்துடும். ஏற்கனவே வறுத்த மாவு தான் இது. அதனால் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் பொறுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆறட்டும். ஆறட்டோம்னா கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை பாருங்கள், கையில் ஒட்டலை பார்த்தீங்களா? இதுதான். இதை வந்து நீங்கள் இடியாப்பம் கூட பிழிஞ்சிக்கலாம். அதை இப்போ போட்டு பாரு, ஒட்டலை பாருங்கள், கையில் மூடி வச்சிடலாம். ஆறட்டும், உருண்டை பிடிக்கிறத காட்டுறேன். அப்புறமா தேங்காய் பூர்ணம் பண்ணுறேன். அதுக்கு வந்து ஒரு கப்பு தேங்காய் ஒரு கப்பில் எடுத்துருக்கேம்மா, போட்டுறேன். அதுக்கு வந்து ஒரு 3/4 கப்பு சர்க்கரை போடுங்க. ரெண்டுத்தையும் ஒன்றாவே போட்டு கலரிக்கலாமா? அதை பாருங்கள், 3/4 கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒரு கப்பு வேணும்னாலும் போட்டுக்கோங்க. நான் போடுற இனிப்பு கரெக்டாக இருக்கும். வதக்கி எடுத்துக்க வேண்டியதாம்மா, இதை வேறு ஒன்றும் போட வேண்டியதில்லை. ஏலக்காய் மட்டும் போட்டால் போதும்.
ஏலக்காய் தூள் தான். கலரினே இருமா, இல்லைன்னா பிடிச்சிக்கும். கலரிட்டே இருங்க. கொஞ்சம் சேர்ந்தாப்புல வந்துச்சுன்னா எடுத்துடலாம். ரொம்ப பாகு பதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லைம்மா இதுக்கு. கொஞ்சம் சேர்ந்த மாதிரி சர்க்கரை கரைஞ்சி அது சேர்ந்த மாதிரி வந்தால் எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும், சர்க்கரை கரையணும். எடுக்க சொல்ல காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் அந்த சர்க்கரை கரைஞ்சி சேர்ந்தாப்புல வந்துருச்சுன்னா எடுத்துடலாம். அப்புறமா சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் சேர்ந்தாப்புல வந்துருச்சு பாருங்கள், இறக்கிடலாம். ரொம்ப பாகு பதம் வந்துச்சுன்னா கட்டி மாதிரி ஆகிடும். இது வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள், சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள், இறக்கிடலாம். இந்த பழம் வதக்கிறதுக்கு ஒரு சொட்டு நெய் விட்டுக்கிறேம்மா நான், இல்லைன்னா ஒட்டிக்கும் போயிட்டு. சும்மா ரொம்ப தேவையில்லை, ஒரு ட்ராப் விட்டிங்கன்னா போதும். முந்திரியை முதல்ல போட்டுடுங்க. பழம்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, முந்திரி மட்டும் கொஞ்சம் போட்டுடுங்க. நீங்கள் பாதாம் பிஸ்தா எது வேணாலும் போட்டுக்கலாமா, குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட இதுதான் இருந்தது, இருந்தது வரைக்கும் நான் போட்டுட்டேன். பாதாம் இல்லை, பாதாம் இருந்தால் பாதாம் போட்டுக்கோங்க. ரொம்ப செவக்க வேண்டாமா, ஓரளவுக்கு செவந்தா போதும். ரொம்ப செவக்க வேண்டாம். சும்மா அந்த நெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடுங்க. பேரிச்சம்பழம், டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன், காஞ்ச திராட்சை இருக்குது, மூணும் போட்டிருக்கேன். அம்மா இது பழம் போட்டிருக்கிறதுனால அதுலேயே கொஞ்சம் இனிப்பு இருக்குமா, ஒரு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா பழமே இனிப்பு தான், எல்லாத்துலேயுமே லைட் ஸ்வீட் இருக்கும், அதனால் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒன்றா சேர்ந்தோடனே இதையே இறக்கிடலாம். இல்லை இங்கே கோவா கூட போட்டுக்கலாமா, கோவா கிடச்சி வேணும்னா கோவா கூட போட்டுக்கலாம். அதில் நீங்கள் ஏலக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் இதில் வேணும்னா தேங்காய் போட்டுக்கோங்க, தேங்காய் தேவையில்லை இதுக்கு. வேணும்னா நீங்கள் பல்லு பல்லு அரிஞ்சு கூட போட்டுக்கலாமா, இல்லை தேங்காய் நறுக்கு நறுக்கு நல்லாயிருக்கும். நான் எடுத்துடுறேன் பாருங்கள்.
வேர்க்கடலை வறுத்துக்கணும் மட்டும் சொல்லுங்கள்.
இந்த பாரும்மா, நான் வேர்க்கடலை முதல்ல வறுத்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை இருந்தால் நீங்கள் அப்படியே போட்டுடலாம். எங்களுக்கு பச்சை வேர்க்கடலை இது, அதனால் நான் வறுத்துக்கிறேன். நான் வறுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு புடச்சிட்டு ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணிக்கலாம். இந்த பாரும்மா, அது கொஞ்சம் நைட்டாக போட்டுக்கிங்க. ஏன்னா மிக்சியில் போட்டிங்கன்னா நைஸாக பொடி ஆகிடுது. நீங்கள் வேணும்னா விப்பரில் போட்டுக்கோங்க, ரொம்ப நைஸாகிடுது. அதனால் நான் சும்மா ஒன்றும் பாதியமாக இல்லை தட்டிக்கிறேன். இல்லை அந்த இடிக்கல் இருந்தால் கூட போட்டு இடிச்சுக்கோங்கம்மா. நீங்கள் பூண்டு தட்டுறீங்களே இல்லை, அந்த இடிக்கல் இருந்தால் கூட போட்டு தட்டி இடிச்சுக்கோங்க. சும்மா ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. இதுக்காக நான் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக நான் தட்டிக்கிறேன் கையில். அம்மா, இதுலேயே நீங்கள் எள்ளு கூட வறுத்து போட்டுக்கலாமா. எள்ளு வறுத்து இதே மாதிரியே பொடி பண்ணி போட்டுக்கலாம். எள்ளையும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எள்ளு, வேர்க்கடலை, தேங்காய் சூப்பராக இருக்கும். தேங்காய், வெல்லம் ஒரு குறன்னு ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். மிக்சியில் போட்டிங்கன்னா நைஸ் ஆகிடும். வேணால் விப்பரில் வேணால் போட்டுக்கோங்க. நீங்கள் போகிறது வந்து அதை பாருங்கள். இந்த பாருமா, அது எவ்வளோ இருக்குது வேர்க்கடலை. அதே அளவு தேங்காய் போட்டுக்கிறேம்மா. இதில் ஃபுல்லாக வெல்லம் போட்டிருக்கேன். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைம்மா. அப்படியே அந்த ஈரத்துலேயே வெல்லம் கரைஞ்சிடும். பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா இருக்கலாம், நான் அப்படியே போட்டுட்டேன். வீட்டில் யூஸ் பண்ண வெல்லம் தான் அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் வேணால் தனியாக வேணால் கொதிக்க வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க வச்சு வேணால் ஊற்றிக்கோங்க மண் இருந்ததுன்னா. இது மண் இல்லைனாலும் அப்படியே போட்டிருக்கேன். இதில் எள்ளும் போடலாமா. எள்ளும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி போடலாம். வெள்ளை எல்லோ கருப்பு எல்லோ எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் போடலாம். இந்த பாருமா, சேர்ந்தாப்புல வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப பாகு வந்தாலும் நல்லா இருக்காதுமா, இருக்குன மாதிரி இருக்கும். இதை பாருங்கள், சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், அதை இறக்கிட வேண்டியது தான். இந்த பாருமா, ஆறி போச்சு. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்க, சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா பிசைஞ்சிடுங்க. நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா விரிசல் விடாமல் வருமா கொழுக்கட்டை. நல்லா பிசைஞ்சிடுங்க. கையில் ஒட்டாது பாருங்கள், கையில் ஒட்டல பாருங்கள். கொழுக்கட்டை பிடிச்சிடலாம்.
ரொம்ப லைட்டாக எண்ணெய் கையில் தொட்டுக்கிட்டு தேங்காய் எண்ணெயும் நெய்யை தொட்டுக்குங்க. தொட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ ஊட்டி முதல்ல ஒரே மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அம்மா இப்படி சொப்பு பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா பிளாஸ்டிக் கவரில் தட்டிட்டு நான் மடிக்கிறத காட்டுறேன். இதை பாருங்கள், இப்படி பண்ண தெரியும்னா ஓரம் ஃபுல்லாக இப்படி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா வந்துடும். அது பண்ண தெரிஞ்சால் இப்படி பண்ணுங்கள், இல்லைன்னா நம்ம தட்டிட்டு மடிச்சுக்கலாம். இலை இருந்தால் கூட வைக்கலாமா, பூசம் இலை, வாழை இலை இருந்தால் மடித்து வைக்கலாம். பாருங்க, பூர்ணம் அது ஃபுல்லாக வச்சுட்டு மடிச்சுட்டு நல்லா ஓரம் நல்லா அப்படி பண்ணிவிடுங்க. நல்லா அழுத்தி விட்டுடுங்க. ஒரே மாதிரி இருக்கணுமா, கனமாவோ மெலிசாவோ இருக்கக்கூடாது. ஒரே மாதிரி சமமாக இருக்கணும் எல்லா இடத்துலையும். ஓரம் வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா பெருசாகிட்டே வரும். இந்த பாருங்கள், இது வந்து தேங்காய் பூரணம், அது வந்து இப்போ வேர்க்கடலை பூரணம், இது தேங்காய் சர்க்கரை பூரணம். இந்த தேங்காய்க்கும் வெல்லம் போடுறதா கூட போட்டுக்கலாமா நீங்கள்? ஆ வாமா. இந்த பாருமா, எண்ணெய் தட்டிட்டு லைட்டாக அப்படி தட்டிட்டு அதில் வந்து இந்த ஃப்ரூட் வச்சுக்கோங்க. நல்லா அழகாக வந்துச்சு பாருங்க. அப்புறமா தண்ணி கொதிக்குது. நான் கட்டுறேன். ரெண்டாவது தட்டு கீழ் தட்டு வைக்காதீங்க, மேல் தட்டு வைங்க. கீழ் தட்டு வச்சிங்கன்னா ஒட்டிக்கும். தண்ணி கொதிச்சுதுன்னா மேலே வந்துடும். துணி போட்டு மேலே வைங்க, எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது மேலே மேலே வைக்கலாமா? கொஞ்சம் ஒரு ஆவி வந்தோடனே மேலே வச்சிங்கன்னா ஒட்டாது. இப்போயே வச்சிங்கன்னா ஒட்டிக்கும். இது ஒரு ஆவி வந்தோடனே மேலே இன்னொரு ஈடு வச்சிங்கன்னா நான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் அப்படியே மூடிட்டு வெந்தோடனே அடுத்த ட்ரிப்பு வச்சுக்கலாம். ஒரு 5-6 நிமிஷத்தில் வெந்துருமா இது.
3 பவுன் பெருசாகும்.
எடுங்க. சொல்லிட்டு.
இந்த வெந்துருச்சு பாருமா, கலரே மாறிடுச்சு பாருங்க. கிளாஸ் கலர் வந்துச்சு பார்த்தீங்களா? அதான். நீங்கள் இன்னொரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு கூட எடுத்து வச்சுக்கலாமா மேலே. இன்னொரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு மேலே தூக்கி வச்சுக்கலாம். இந்த பாருமா, அதை அடுத்த தட்டு வச்சு மேலே வச்சுட்டோம்னா நமக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். விண்ண இல்லாத வந்துடுச்சு பாருமா. விரிவேலை பாருங்க. இதே தட்டிலே வச்சிடறேன். பாருமா, பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு விநாயகருக்கு படைச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதை பாருங்கள், நான் புட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? ஃப்ரூட்டு இது வந்து வேர்க்கடலை பூர்ணம், இது வந்து தேங்காய் வெல்லம் பூர்ணம், தேங்காவும் சர்க்கரை பூர்ணம். இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.